வணக்கம். இப்போ நம்ம வந்து வீடு வந்து கடன் வாங்கி வீடு வாங்குறத பற்றி ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. நிறைய இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பசங்களாம் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்ல சம்பளத்தில் இருக்காங்க. சென்னை மாநகரத்தில் வந்து அவங்க வந்து எய்ம் பண்ணுறது ஒரு ஓஎம்ஆர் ரோட்லேயோ இல்லை வேளச்சேரி, பள்ளிக்கரணை, இந்த மாதிரி வந்து இது புதிய சென்னை அப்படின்னு சொல்லலாம். நவி மும்பைன்னு மும்பையில் சொல்கிற மாதிரி புதிய சென்னைங்கிற இடத்துல தான் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அதில் வந்து இப்போ வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இப்போ வீடு வாங்குறது லாபமா நஷ்டமா? இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீடு வாங்குறதுக்கு பதிலாக ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எஃப்டியில் போடலாம், நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் போடலாம், அதெல்லாம் நல்லா வட்டி வருது, எதுக்கு வீட்டில் கொண்டு போய் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்தை போட்டு அதுக்கு வேறு வட்டி கட்டின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீடு அப்படிங்கிறதுல ஒரு இன்டைரக்டாக ஒரு நல்ல ஒரு இன்கம் இருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்து சின்னதாக தோணினாலும் இதில் நல்ல லாபங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா எஃப்டி போடுறீங்க, இல்லை நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்துக்கு தான் வட்டி வரும். ஆனால் ஒரு வீடை நீங்கள் இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கால்குலேஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு தம்பதி, ஒரு சாஃப்ட்வேர் கப்பிள், யங் கப்பிள் வந்து சென்னையில் இருக்காங்க, ஓஎம்ஆரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேரோட சிடிசி வந்து முப்பது லட்சம் வருதுன்னு வச்சுப்போம். ஆளுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறாங்க ரெண்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில். அப்போ பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் சிடிசி அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பிடிச்சது போக ஆளுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் சம்பளம் வரும். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா டேக் ஹோம் இன்கம் அவங்களுக்கு வரும், எதுவும் லோன் கீன் இல்லைன்னா. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க வந்து ஒரு இப்போ நார்மலாக ஒரு த்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸு அந்த ஏரியாவில் போய் எடுத்தால் இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் வருது. அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ்லாம் தெரியுது, முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரரூவா செலவாகுது. அதுதான் கணக்கு போட்டிருக்கோம். ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா ரெண்ட்டு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு மூணு பெட்ரூம் த்ரிபிள் பெட்ரூம் வீடு வாங்கணும் அப்படின்னா இப்போ ப்ராப்பர்ட்டி வேல்யூ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இன்னும் one to one point one crore one point two crores, ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா வரைக்கும் ஆகுது. இந்த ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா எடுத்துகிட்டு நம்ம கணக்கு போடுறோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இதை உடனடியாக வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ வாங்கலைன்னா அட்லீஸ்ட் ஒரு வீடு வந்து நீங்கள் குடியிருக்க வாங்கியே ஆகணும். அதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இப்போ நான்லாம் சில ஒன்று ரெண்டு வீடுகள் மேலே வாங்கினேன். இது மாதிரி நிறைய வீடுகள் வாங்குறவங்களுக்கு அப்போல்லாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்குலாம் வீடு வாங்குறது ரொம்ப லாபகரமாக இருக்குன்னு நாங்களாம் ஃபீல் பண்ணோம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சென்னையில் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருந்தது, அதனால் அப்போ வாங்கினோம். இப்போ ஆனால் மினிமம் ஒரு வீடு, ஒரு வாடகை கொடுக்குற வீடுக்கு பதிலாக சொந்த வீடு வாங்கிக்கோங்க. சில பேர் வந்து அந்த சொந்த வீடு ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க, ஒரு த்ரீ பெட்ரூம் நல்லா அப்படியே கேட்டட் கம்யூனிட்டி எல்லாம். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு எடுத்ததுமே ஒரு சொந்த வீடு வாங்க முடியலன்னா ஃபஸ்ட்டு ரெண்ட்டு சப்ஸ்டியூட்டுக்கு ஒரு வீடு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் செகண்ட் ஹேண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஆறு வருஷம் கழித்து நீங்கள் வந்து நல்ல உங்களோட ட்ரீம் ஹவுஸ், கனவு இல்லத்தை வாங்கலாம். ஏன்னா அந்த ரெண்ட் சப்ஸ்டியூட்டில் என்ன அட்வான்டேஜ்னால், மாதம் மாதம் உங்கள் பணம் ரெண்ட்டாக யாருக்கோ ஒரு போகுது. மாதம் இப்போ முப்பதாயிரம் முப்பத்திரெண்டாயிரம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு three point six lakhs four lakhs வேறு ஆள் கையில் போகுது. ஆனால் அந்த நீ நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னா அது உங்கள் கணக்குலேயே சேர்ந்துடும். இப்போ நீங்கள் வந்து ரெண்ட் சப்ஸ்டியூட்டாக ஒரு வீடு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு வாங்குறீங்க, அது ஒரு பழைய வீடுனா கூட அதில் இருந்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் புது வீடு வாங்கும்போது அந்த வீட்டை விற்று கூட வந்துக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னு நீங்கள் புது வீடு ஒன்று அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு உங்களோட கனவு இல்லம் நல்லா பெருசாக பண்ணுறீங்க அப்படின்னா அது பண்ணி முடித்தோடனே இந்த வீட்டை விற்றுட்டு கூட வந்துடலாம். இந்த வீட்டுக்கு குடி வந்து அதை விற்றுக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இது ஒரு விதத்தில். அப்படி இல்லை இப்போ டைரக்ட் கால்குலேஷன் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் return on investment property value நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதம் மினிமம் ஒரு பர்சன்ட் ஏறிடுது. ஒரு வீடை நீங்கள் இப்போ வாங்கவில்லை என்றால் ஒன் பாயிண்ட் டூ க்ரோர்னா மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து அந்த வீட்டினுடைய விலை உயர்ந்துக்கிட்டே போகும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் உசந்துடும் அந்த வீடு. இப்படி தான் இருக்குது. ஏன்னா காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு, லேண்ட் வேல்யூவும் கா ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. அதனால நீங்கள் ஒரு வீடை கட்டிட்டீங்கன்னா தான் நீங்கள் அந்த காஸ்ட் அரெஸ்டிங், உங்களுக்கு ஏ ஏற்படுகிற எக்ஸ்ட்ரா காஸ்ட்டை தடுத்து நிறுத்துறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடன் தான் கொடுக்க போகிறீங்க. கடனில் வந்து ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கிடுறீங்க, உங்களுடைய கடன் வந்து அதை பார்க்க ப்ராப்பர்ட்டி விலை வந்து நமக்கு அதிகமாக கொடுக்கணுங்கிற பயம் கிடையாது. ஆனால் மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐ கொடுப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் சொல்லி கவர் பேங்க்லலாம் நிறைய முப்பதுக்கும் மேற்பட்ட பேங்க் இருக்குது, ப்ரைவேட் பேங்க் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க் இருக்குது. எதில் வேணால் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த கால்குலேஷன் என்ன போட்டிருக்கோன்னா, ஓன் ஹவுஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு புது ஹவுஸ் வாங்கி அதில் இப்போ குடிபெயர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ஃப்ளாட் வாங்கி குடிபெயர்றீங்கன்னா இப்போ ஓன் ஹவுஸு ரெண்ட் சேவிங்ஸ் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா ஆகும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரரூவா உங்கள் வாடகை மிச்சமாகிறது மட்டும் இல்லை, உங்கள் கணக்கில் கம்பல்சரி சேவிங் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா ஏறுது. அதாவது உங்கள் செலவு மிச்சமாகதில் முப்பத்தி ரெண்டாயிரரூவா, அது வந்து rupee saved is rupee earned அப்படிம்பாங்க. அந்த ஆங்கிளில் பார்த்தா முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பாதிச்ச மாதிரி. அப்புறம் உங்கள் சேவிங்ஸ் கணக்கில் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் போகுது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரரூவா கெயின் ஆகிற மாதிரி தான் அந்த கணக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஎம்ஐ நீங்கள் மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ க்ரோர் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வேணால் கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட் மந்த்லி இஎம்ஐயாக இருக்கும் அப்ராக்சிமேட்லி. அது ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இருக்கும். அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நீங்கள் ஏற்கனவே கொடுக்குற வாடகை முப்பத்தி ரெண்டாயிரரூவா கழிச்சிடுங்க. அப்போது உங்கள் கையை விட்டு நீங்கள் எண்பத்தெட்டாயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இப்போ தோணும். ஆனால் இது ஒரு நாலஞ்சு வருஷத்தில் இந்த வாடகையோட விலை உயர்ந்து உயர்ந்து நீங்கள் கட்டுற அந்த இஎம்ஐ வந்து ஈக்குவலண்ட் ஆகிடும். அதுதான் இப்போ இருக்கிற உண்மை. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் பர்சன்ட் ஆகுது. ஸோ இப்போ சிக்ஸ் டு டென் பர்சன்ட்னா வருஷத்துக்கு விலை ஏறுது. ஓகே, ஸோ அப்போது மினிமம் ஆறு பர்சன்ட்டாக வச்சுப்போம். ஆறு பர்சன்ட்னா கூட உங்களுக்கு வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ நீங்கள் நாளைக்கு விற்க போனால் ஒரு ஆறு பர்சன்ட் கூட வரும். ஸோ அப்போது மாதம் அரை வட்டி அரை பர்சன்ட் வந்து உங்களுக்கு வருது. அப்போது நீங்கள் ஒன் பாயிண்ட் டூ க்ரோர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாதம் நீங்கள் இஎம்ஐ கொடுக்குறீங்கன்னா ரெண்டால் வகுத்தா ஒரு அறுபதாயிரரூவா. அறுபதாயிரரூவா உங்கள் கணக்கில் ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டே இருக்குது. நீங்கள் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூவா உங்களுக்கு இதில் மிச்சமாகுது, அறுபதாயிரரூவா இதில் ஏறுது. ஸோ இந்த மாதிரி வந்து அதிக மாதிரி ஒரு எண்பத்தெட்டாயிரரூவா உங்கள் கணக்கில் ஏறுது. ஸோ அறுபதாயிரரூவா வந்து உங்களுடைய எஸ்கலேஷன் வேல்யூவில் ஏறுது. ஒரு எண்பத்தெட்டாயிரரூவா வந்து உங்களுக்கு இஎம்ஐயில் போகுது வாடகை. ஆக்சுவலாக வந்து அந்த முப்பத்திரெண்டாயிரமும் அதில் திருப்பி சேர்த்துக்கணும். சரி, இப்போ ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரரூவா வருது. அந்த மு ஏன்னா அந்த அறுபதாயிரம் ப்ளஸ் ஒரு லட்சம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா உங்கள் கணக்கில் ஏறுற மாதிரி, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சாரி. ஸோ இந்த ஒரு லட்சம் இப்போ இந்த எண்பத்தெட்டாயிரம் ப்ளஸ் அறுபதாயிரம் கூட்டினா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம், அதுக்கப்புறம் அந்த முப்பத்தெட்டாயிரம் கூட்டினா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா உங்கள் கணக்கில் ஏறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஆனால் மாதம் உங்கள் கணக்கில் ஏறுறது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். அப்போது அறுபதாயிரரூவா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வருது. அறுபதாயிரம் உங்கள் க கண்ணுக்கே தெரியாமல் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் உங்கள் கணக்கில் ஏறிக்கிட்டே போகுது. இதுதான் வந்து ஒரு நெட் வேல்யூ. ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் இந்த ஒரு லட்சம் நான் நான் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கழிச்சு இருபத்தெட்டாயிரம் காமிச்சிருக்கேன். அப்புறம் அந்த முப்பத்தெட்டாயிரத்தை கூட்டினா கிட்டத்தட்ட மாதம் அறுபதாயிரரூவா இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து முப்பத்தெட்டாயிரம் போ இருபத்தெட்டாயிரம் போட்டிருக்கோம். இருபத்தெட்டாயிரம் மட்டும் இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் இன்க்ரீஸ் வரும். அந்த அறுபதாயிரம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதோட வந்து ஒரு முப்பத்திரெண்டாயிரரூவா நம்ம கூட்டணும், ப்ளஸ் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா அந்த ரெண்டல் இது அதுவும் போட்டால் முப்பது ரெண்டாயிரரூவா போட்டோம்னா, ஸோ மந்த்லி இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் சிக்ஸ்டி தௌசண்ட். ஸோ இது வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த இன்க்ரீஸ் வேல்யூ வந்து நமக்கு வருது. ஸோ அப்போது ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா அவங்க நெட் அசெட் வேல்யூ சே சேருது. ஒரு அறுபதாயிரம் லாப கணக்கில் உங்களுக்கு வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ சொசைட்டிலேயும் உங்களோட அந்தஸ்து என்னென்னா ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிற ஒரு பெரிய ஆள் ஆகிட்டார் இவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மதிப்பும் மதிப்பு கூட்டலும் நடக்குது. உங்கள் இதில் வந்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுறீங்க. ஸோ நீங்கள் மாதம் இன்வெஸ்ட் பண்ண போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். நீ இதை கட்டி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு பத்து வருஷமோ இருபது வருஷமோ இஎம்ஐ இருக்கும். ஆனால் நீங்கள் இப்பயே கோடீஸ்வரன் ஆயிடுறீங்க. உங்கள் ஓன் ஹவுஸுங்கிற சந்தோஷத்தில் இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் எக்ஸ்ட்ரா லாபம் வேறு கிடைக்குது. கிட்டத்தட்ட மாதம் ஒரு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் அறுபதாயிரரூவா வந்து ஒரு முந்நூறு சம்பாத்தியம் அந்த உங்கள் நீங்கள் சம்பாதிக்கல கிட்டத்தட்ட பாதி உங்கள் வீடு உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குது. இதுதான் வந்து நம்ம போட்டிருக்கிற கணக்கு. இந்த கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம். இதுதான் நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கணக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கினா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மாதம் உங்கள் கணக்கில் சேருது. உங்களோட வாடகையும் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா மிச்சமாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா மாதம் லாபம் வந்து தானாக உங்கள் கணக்கில் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது நீங்கள் ஒரு அறுபதாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கிற கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வருதுன்னா ஒரு அறுபதாயிரரூவா sixty percent of your income உங்களை அறியாமல் இலவசமாக வருது. சொல்லப்போனால் ஒரு ரெண்டு வீடு வாங்கிட்டிங்கன்னா உங்கள் சம்பளத்துக்கு ஈக்குவலாகவே அதை சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து இதோட கணக்கு. ஸோ இது நீங்கள் என்ன தான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்க, இல்லை நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் போடுறீங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்க, ப்ரைமரி மார்க்கெட்டில் போடுறீங்க, செகண்டரி மார்க்கெட்டில் போடுறீங்க, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் போடுறீங்க, டெரிவேட்டிவ்ஸில் போடுறீங்க அப்படின்னாலும் இந்த வீடு வாங்குற மாதிரி ஒரு ஹை வேல்யூ வேறு எதுலேயுமே வராது. இதுதான் வந்து மிக ஒரு அற்புதமான விஷயம். இதை புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு கஷ்டம். ஸோ அதனால் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ தான் விஷயம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இதனால் மினிமம் ஒரு வீடு வாங்குவீங்க வாங்குங்க. ஏன்னா மகாகவி பாரதியார் காணி நிலம் வேண்டும்னு பாடியிருக்காரு. நீங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டிலாம் சேர்க்குறீங்களோ இல்லையோ, உங்கள் வாடகை வீடுலேருந்து சொந்த வீட்டுக்குள்ளே போயிடுங்க. அதில் பலவித சந்தோஷம் கிடைக்கும். சொந்த வீடு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஃபர்னிஷிங் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம். அது ரெண்டல் ஹவுஸ்னால் எப்போ வேணால் காலி பண்ண சொல்கிறதுக்கு உண்டான பயம் உண்டு. இந்த எந்த பயமும் இல்லை, சந்தோஷமாக இருக்கலாம். இதுதான் நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோசம் இந்த ப்ரோக்ராம் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து யாராவது விளக்கம் வேணும்னா நான் என்னோடய மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கூட இதில் நான் வந்து என்னோடய இதில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள். அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல் நம்ம வந்து உங்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுப்போம். நம்ம எல்லாருமே கோடீஸ்வரன் ஆவோம். அந்த கோடீஸ்வரனார் தான் நம்ம லட்சிய கனவு. அந்த கோடீஸ்வரனாகிறதுக்கு உண்டான எளிய வழிமுறைகள் இது. இதுதான் உங்களுக்கு நான் உங்களோட பகிர்ந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.